கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எண்ணாகமம் 6:27 இவ்விதமாய் அவர்களின் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாக பிள்ளைகளுக்கென்று வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு ஜெபத்தை கர்த்தரின் பெரிதான கிருபையினால் எழுத கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். இதில் பிள்ளைகள் என்று வாசிக்கிற இடத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அவர்களுடைய அடிமை தளங்களிலிருந்து விடுதலை தருவார். வியாதிகளிலிருந்து விடுதலை தருவார். குழந்தைகள் இல்லாத கர்ப்பங்களை கர்த்தர் திறப்பார். கர்த்தரின் ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு வந்து சேரும். கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தாவே, யோசுவா 1:5 நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசுவா 1:9 சொல்லப்பட்ட பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார் என்ற வார்த்தையை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசுவா 3:7 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்ற வார்த்தையை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசுவா 3:10 ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும் அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்ற வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசுவா 3:15-16 ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசுவா 4:14 சொல்லப்பட்ட அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார் என்ற வார்த்தையை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 5:9 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது என்ற வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 6:20 எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடு முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது என்ற வார்த்தையை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 6:27 இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 8:1 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்ற வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 10:8 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவர் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்ற உன் வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 10:14 இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளையொத்த நாள் அதற்கு முன்னுமில்லை, அதற்கு பின்னுமில்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 10:42 இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 11:23 சொல்லப்பட்ட அப்படியே யோசுவா மோசேயினிடத்தில் சொன்னபடியெல்லாம் தேசம் அனைத்தையும் பிடித்து அதை இஸ்ரவேலுக்கு அவர்கள் கோத்திரங்களுடைய பங்குகளின்படியே சுதந்திரமாக கொடுத்தான். யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது என்ற வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 12:1 யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியன் உதயமாகிற திசையிலே அர்னோன் ஆறு துவக்கி எர்மோன் மலை மட்டும் கிழக்கே சமபூமி எல்லையில் எல்லாம் உள்ள ராஜாக்களை இஸ்ரவேல் புத்திரர் முறிய அடித்து அவர்களுடைய தேசங்களையும் சுதந்திரத்துக் கொண்டார்கள் என்ற உம் வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 13:33 இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறபடி அவரே அவர்களுடைய சுதந்திரம் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 14:9 அந்நாளிலே மோசே நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார் என்ற வாக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 14:10 கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோட காத்தார் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 14:13 சொல்லப்பட்ட யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 14:14 காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 14:15 யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 17:17 யோசுவா யோசேப்பு வம்சத்தாராகிய எப்பிராயீமரையும் மனாசேயரையும் நோக்கி, நீங்கள் ஜனம் பெருத்தவர்கள், உங்களுக்கு மகா பராக்கிரமம் உண்டு, ஒரு பங்கு மாத்திரமல்ல மலை தேசமும் உங்களுடையதாகும் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 17:1 கானானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்தி விடுவீர்கள் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 18:1 சொல்லப்பட்ட இஸ்ரவேல் புத்திரரின் சபையெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள், தேசம் அவர்கள் வசமாயிற்று என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியா ஸ்தோத்திரம். கர்த்தாவே யோசுவா 21:43 சொல்லப்பட்ட இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை எல்லாம் கொடுத்தார். அவர்கள் அவைகளை சுதந்திரத்து கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள் என்ற வாக்குத்தத்தத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.